இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. மே மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வர இருக்குது. அதுதான் மே மாதத்துடைய 12ஆம் தேதி. அன்று தமிழ் மாதம் சித்திரையுடைய 29ஆம் நாள், கிழமை வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் கேட்குறீங்களா? இந்த நாளில் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பிரபஞ்சத்தில் அதிக சக்தியுடைய பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரகங்களின் மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து இருக்குது. ஆக்சுவலி உங்களுடைய கர்ம வினைகள் தீர இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். எப்படி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலனடைங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிறப்பு என்றால் தமிழ் மாதங்களில் முதலாவதாக வரக்கூடிய சித்திர மாத பௌர்ணமி மிகவும் அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த வருட சித்திர மாத பௌர்ணமி திதியானது கரெக்டாக மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12ஆம் தேதி திங்கக்கிழமை அன்று வருது. பொதுவாக இந்த பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும் என்று சொல்லப்படுது. இந்த சித்திர பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே செய்யணும். அம்மன் கோவிலுக்கு செல்லுங்க, நல்லதே நடக்கும். சித்திர பௌர்ணமி தினத்தில் சித்திரகுப்தனை நீங்கள் வணங்குனீங்கன்னா நீங்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் பாவத்தை வந்து குறைத்துக்க முடியும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாளில் சித்திரகுப்தனை வணங்க உங்கள் ராசிக்காரங்க மறக்காதீங்க. ஆகவே நீங்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் மனம் வருந்தி இந்த தினத்தில் சித்திரகுப்தனை நினைத்து ஒரு நிமிடம் மன்னிப்பு கேளுங்க. செய்த பாவங்கள் கொஞ்சமாவது குறையும். இந்த சித்திர பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனிடம் மன்னிப்பு கேட்டதோடு விடாமல் ஆன்மீக சார்ந்த இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் பகுதியாக குறையும். பாவங்கள் குறையும் போது வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து நல்லது நடக்கும். அதனால் பாவங்கள் குறைய என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, கர்ம வினைகள் தீர சித்திர பௌர்ணமியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம்.
இந்த தினம் உங்கள் வீட்டு பூஜையில் நிச்சயமாக இந்த சித்திர பௌர்ணமி பூஜைக்கு விளக்கேற்றி கற்பூர ஆராத்தி காண்பித்து வழிபாடு செய்யணும். சின்னதாக ஒரு பசையாவது செய்து வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் எல்லாருடைய வீட்லேயும் இந்த நாளில் இருக்கணும். அது என்ன பசை அப்படிங்கிறீங்களா? பாயாசத்தை தான் அப்படி மாற்றி சொல்லிட்டேன், சாரி. பாயாசம் செய்து வைத்து இந்த நாளில் வழிபாடு செய்யணும். இந்த நாளில் நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடபுடலாக எதுவும் விருந்து சமைக்காமல் கலவை சாதம் எல்லாம் செய்து வைத்து வழிபாடு செய்து நீங்கள் சாப்பிட்ணும். அப்படி இந்த நாளில் மாலை பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டு பூஜையிலே பூஜை செய்யுங்க. ஸோ உங்கள் வீட்டு பூஜையில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி கலவை சாதம் பாயாசம்லாம் செய்து வழிபாடு செய்யுங்க. அப்புறம் கண்டிப்பாக வந்து தர்பை புல் நாட்டு மருந்து கடைகளில் விற்கும். அதை வாங்கி இந்த நாளில் வந்து உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் நிலவுக்கு முன்பாக நின்று நான் செய்த பாவங்கள் எல்லாம் குறைய வேண்டும், இனி மனதறிந்து பாவங்கள் செய்ய மாட்டேன், செய்த பாவத்திற்கு எல்லாம் மன்னிப்பு கொடுத்து விடு என்று சந்திர பகவானிடம் சொல்லிவிட்டு இந்த தர்பை புல்லை கொண்டு வந்து உங்கள் பூஜரையில் வைத்து விடுங்க. அப்புறம் ஒரு தட்டு மேல் தர்பை புல்லை வைத்து பூஜரையில் ஒரு ஓரமாக வைத்து விடுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து குறையும். ஏன்னா பாவங்கள் குறையும்ல, அதனால தான். அப்புறம் 10 நிமிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தியானம் போல் இந்த நாளில் செய்யணும். இந்த மாதிரி எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் இந்த நாளில் செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பரிகாரத்தினால பலன் பெறுங்க. ஸோ இதை தொடர்ந்து இப்போது உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பௌர்ணமிக்கு பிறகு தான் உங்களுடைய லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. காரணம் என்னென்னா கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் என்ன மாதிரி இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பௌர்ணமியில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசியில் வலுவாக அமைஞ்சிருக்கிறாரு. அதனாலேயே உங்களோட ராசிக்கு நிறைய சேஞ்சுகள் வந்து வரும். அதாவது நிறைய சவால்கள் நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த சவால்களை சமாளிப்பதற்கு தைரியமாக செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்யணும். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யணும். அப்படி நீங்கள் செய்யும்போது பல இழப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். மெயினாக பண விஷயத்தில் அவசரம் காட்டக்கூடாது. பண ரீதியாக நீங்கள் ஏமாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பண ரீதியாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பண ரீதியாக யாரையும் நம்பாதீங்க. குறிப்பாக உறவினர்களை வந்து நம்பாதீங்க. உறவுக்காரங்களாக இருக்கிறவங்க தான் பண ரீதியாக பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு போவாங்க. அதனால் உறவுக்காரங்களை பண ரீதியாக நம்பாதீங்க. பண ரீதியாக நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க. அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணு, நானே எல்லாத்தையும் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நீங்கள் அதை நம்பி பண்ணிட்டீங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்கு. இதில் மற்றவங்களுக்காக நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நான் நல்லா வசதியாக இருக்கேன், அப்போ நான் ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பையும் பண்ணக்கூடாது. வசதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வசதியே இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் யாருக்கும் ஹெல்ப்புங்கிறது, ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் எதையும் பண்ண வேண்டாம். மொத்தத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா இந்த பௌர்ணமியிலிருந்து எல்லாத்துலேயுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி அதை செய்தால் நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதை செய்கிறதுனால நமக்கு நன்மை ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிறது எல்லாமே ஆராயணும். ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கான பலனை நீங்கள் பார்க்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. ஸோ அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க மனவிட்டு உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்ட வந்து பேசிக்கொள்ளுங்க. அப்படி நீங்கள் பேசிக்கொள்ளும்போது ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஈகோவை அந்த இடத்துல காட்டாதீங்க. ஈகோவை காட்டுறதுனால உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். ஸோ ஈகோவை தயவு செய்து வந்து காட்டாதீங்க. ஈகோ இருக்கிறத வந்து நீங்கள் காட்டுறதுனால என்ன உங்களுக்கு பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஈகோவை தூக்கி போடுங்க. அப்புறம் உங்களோட லைஃப்பில் வந்து ஏதாவது நடக்கிற அந்த விஷயங்களை வந்து உங்களுக்குள்ளேயே வந்து செக்யூராக வைத்துக்கோங்க. அதை உங்களோட தெரிஞ்சவங்க கிட்ட ஷேர் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணாதீங்க. அதனால் உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் நன்றாகவே இருக்குது. நிதியில் தான் உங்களுக்கு வலுவான பலன்களே இந்த பௌர்ணமியிலேருந்து கிடைக்க போகுது.
நிதி ரீதியாக உங்களுக்கு நன்மை ஏற்படுறதுனால நிதி ரீதியாக நீங்கள் என்ன வேணாலும் புதுசாக வேணால் ட்ரை பண்ணலாம். சேமிக்கிறது, செலவு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறேன். அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகளோடு செயல்படுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிங்க. மற்றவங்க கிட்டலாம் கொடுத்து முடிக்காதீங்க. எல்லாமே நீங்களே உங்கள் கண் பார்வையில் செய்கிறது தான் நல்லது. தொழிலையும் அதே தான் சொல்லப்பட்டிருக்கு. அவசரப்பட வேணாம். தொழிலில் நிதானமாக இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாம். அதிகமாக முதலீடு பண்ண வேண்டாம். இருக்கிறத எப்படி மேன்மைக்கு கொண்டு வரணுமோ அது மாதிரி பொறுமையாக இருந்து கொண்டு வரணும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமி எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்படின்னான வீடியோவில் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.